இன்னைக்கு எபிசோட்ல நம்ம விஜய் வந்து மீனாட்ட சொல்றாங்க, உங்க குடும்பத்துல உள்ளவங்க யாரும் இனி வீட்டுக்குள்ள வரக்கூடாது, எனக்கு அவெல்லாம் வர்றது பிடிக்கல. அது மட்டும் இல்லாம இப்ப இவ்வளவு பெரிய திருட்டு வேலை பார்த்திருக்கான், கண்டிப்பா இனிமேல் வீட்டுக்குள்ள வந்தாலும் அதே திருட்டு புத்தியோட தான் வருவான், அவன் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, அதனால உங்க குடும்பத்துல உள்ளவங்க யாருமே வீட்டுக்குள்ள வரக்கூடாது அந்த மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டா மீனா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம மீனா வந்து புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாம், இப்ப 5 லட்சம் வேற கடன் ஆயிட்டு வீடு கட்டணும் வர ஆசைப்பட்டோம், இப்படி ஆகி போச்சு, இந்த கடன்லாம் அடைக்கணும் அப்படின்னா நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கல்யாண டெக்கரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கான வேலைகள்லாம் நம்ம மீனா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம ரோஹிணி வந்து ஆண்டி எப்படி மனசு மாறினாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பார்வதியோட வீட்டுக்கு போறாங்க. பார்வதிக்கு மசாஜ் செஞ்சு விடுற மாதிரி செஞ்சு விட்டு உண்மையெல்லாம் கறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம பார்வதி உண்மையும் சொல்லிட்டாங்க. வக்கீல் காசு கொடுத்த காரணத்தினாலதான் அவர் கேஸை வாபஸ் வாங்கினா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரோஹிணி இவ்வளவு சொல்லியே நம்பாத மாதிரியே நம்ம ரோஹிணி வந்து நடிக்கிறாங்க. இல்ல அவிய அத்தை அப்படிலாம் வாங்கியிருக்க மாட்டாங்க, நீங்க பொய் சொல்லாதங்க பார்வதி ஆண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே பார்வதி என்ன பண்றாங்க அப்படின்னா, ரோஹிணி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள கூட்டு போறாங்க. ரூமுக்குள்ள கூட்டு போறது மட்டும் இல்லாம பீரோவை ஓபன் பண்ணி 2 லட்சம் எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்து கையில காட்டவும் செய்யறாங்க. நம்ம ரோஹிணிக்கு ஆல்ரெடி 2 லட்சம் தேவைப்படுது. இந்த சமயத்துல பார்த்து நம்ம பார்வதி வந்து 2 லட்சத்தை தூக்கி காமிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்துன்னா நம்ம ரோஹிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படியே ஆண்டி இப்படி இருப்பாங்க, நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி ஆண்டி நீங்க இந்த காசை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பார்வதி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துலதான் வைக்காங்க. நம்ம ரோஹிணிட்ட காட்டியிருக்கோம், ரோஹிணியே பிள்ளை மாதிரி நம்ம பார்வதி நினைக்கிற காரணத்தினால சந்தேகப்படாம அதே இடத்துல வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தான் நம்ம ரோஹிணிக்கு வந்து சிட்டி வந்து கால் பண்ணி பிஏ வந்து சாக போறான், இனி 2 லட்சம் தாரியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. வேற வழியே இல்லாம நம்ம ரோஹிணி வந்து பார்வதி வீட்டுல கைவரிசையை காட்ட போறாங்க, அந்த காசை எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.